ப்ராக்கோலி தினை ரொட்டி செய்யலான்னு நினச்சேன். அதுக்காக இப்போ ப்ராக்கோலி பீஸை வந்து மிக்சியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகா, இது வந்து ரேடிஷ் மைக்ரோ கிரீன்ஸுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை லேசாக திருப்பிக்கலாம். இங்கே ஒரு கப்பு தினை மாவு, 1.5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, அரை கப்பு பச்சரிசி மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வச்சுருக்கேங்க. ப்ரக்காலியோட பச்சை மிளகா, ரேடிஷ் microgreens இது மூணும் அரைச்சிட்டேன். இந்த மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து முதல்ல மிக்ஸ் பண்ணிட்டோம் உப்போட. இப்போ இதோட நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் சேர்த்துட்டேன். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுட்டேன். நல்லா ஒன்று சேர்த்துடணும். இதெல்லாம் நல்லா கலந்த பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். அதிகமாக தண்ணி பிடிக்காது, பார்த்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் தண்ணி அதிகம் பிடிக்காதுங்க. இளம் சூடான தண்ணி கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் மாவு தளர கலக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். மாவை நல்லா இந்த மாதிரி தளர பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. இதை சூடு பண்ணக்கூடாது. அப்படியே இதில் நம்ம மாவை எடுத்துகிட்டு நம்ம எவ்வளோ மெலிசாக முடியுமோ அவ்வளோ மெலிசாக தட்டணும். கையை ஈரம் பண்ணிக்கலாம். மத்தியில் நம்மளுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக இதை தட்ட முடியுங்க. மத்திய மத்தியில் கேப் வந்தாலும் பரவாயில்ல. நம்ம வேணும்னா ஃபுல் இதுக்கும் இப்போ தோசைக்கல்லுக்கும் இருக்கிற மாதிரி பெருசாக போடலாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி போட நினைக்கல. 3 இடத்துல தொலை போட்டுக்கலாம். இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வைக்கலாம். இவ்வளோ நல்லா மெல்லிசாக தட்டிட்டு மத்தியில் பாருங்கள் கொஞ்சம் ஓட்டை போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மூடியால் மூடிடலாங்க. இப்போ இது கீழ்பாகம் நல்லா சுட்ட பிறகு ஒரே பக்கம் தான் சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் பார்த்து கவனமாக கீழ்பாகம் சுட்ட பிறகு எடுத்துடலாம். பேன் சூடாயிடுச்சுன்னா மறுபடியும் தட்ட முடியாதுங்க. 2 பேன் வச்சுக்கோங்க, மாற்றி மாற்றி சுட்டு எடுங்க. ஒருவேளை ரொம்ப சூடாயிடுச்சுன்னா பேனை கழுவிட்டு திரும்ப தட்டலாம். நல்லா கீழ்பாகம் செவந்துடுச்சு, எடுத்துடலாங்க. எவ்வளோ மெல்லிசாக வேணால் அதை தட்டலாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். தினை microgreens roti ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரொக்கோலி மைக்ரோ கிரீன்ஸு ரெண்டும் ஒன்று சேர்றப்ப கொஞ்சம் கூடுதல் சத்துக்கள் கிடைக்கும். கொஞ்சம் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கும். இதில் இது நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு வரணுன்னா கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் போடலாங்க. நான் பொதுவாக குறைவாக தான் எண்ணெய் போட்டுக்குவேன். மற்றவங்களுக்கு வேணால் இந்த மாதிரி சுட்டு கொடுப்பேன். எவ்வளோ மெல்லிசாக முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக தட்டினா தாங்க இது நல்லா வரும். கீழே ஸ்டவ் வந்து பெரிய பர்னர் இருந்ததுன்னா கொஞ்சம் இப்படி வைக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் இப்படி தள்ளி தள்ளி வச்சு எல்லா பக்கமும் நல்லா சுட்டு எடுக்கணும். ஈவனாக வேகுதான்னு சொல்லிட்டு பார்த்து எடுக்கணும். இதை திருப்பி போடக்கூடாதுங்க. பாருங்கள், கீழ் பாகம் இந்த மாதிரி மொறுமொறுன்னு இருக்கணும், மேல் பாகம் இப்படி இருக்கணும். இப்படியே சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்ணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நிறைய வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.